உதயநிதி வீட்டு ஃபங்ஷனுக்கு எடப்பாடியார் வீட்டை கார் பார்க்கிங் ஆக்கிட்டாங்க. குறிஞ்சி இல்ல குளறுபடி கூத்துகள். எப்ப வேணா உதயநிதி தமிழகத்தின் துணை முதல்வர் ஆகலாம் எனும் சூழ்நிலை நிலவுகிறது. இச்சூழலில் திமுகவையும் தன் கையில் எடுத்து மனுஷன் அதிரடி காட்ட துவங்கியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றியை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை தொடங்கியிருக்கிறது திமுக தலைமை. அதற்காக அமைச்சர் நேரு தலைமையில் அமைச்சர்கள் ஏ வ வேலு, தங்கம் தென்னரசு, உதயநிதி ஸ்டாலின், அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஆகியோர் அடங்கிய ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை அமைத்திருக்கிறது திமுக தலைமை. அதன் முதல்கட்ட ஆலோசனைக் கூட்டம் அறிவாலயத்தில் நடந்தது. அதையடுத்து தொகுதி பார்வையாளர்களுக்கு அமைச்சர் உதயநிதியின் முகாம் அலுவலகமான குறிஞ்சி இல்லத்தில் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தடப்புடல் விருந்து வைக்கப்பட்டுள்ளது. விருந்தில் என்ன பேசப்பட்டது என்று அமைச்சர் ஒருவரிடம் கேட்டபோது, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன் ஒவ்வொரு தொகுதிக்கும் தலைமை சார்பில் நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள்தான் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு முக்கிய பங்காற்றியவர்கள். தொகுதியில் இருக்கும் பிரச்சினைகளை சரி செய்து தேர்தலை வழி நடத்துவதோடு சர்ச்சைக்குரியவர்களை நீக்கும் அதிகாரமும் அந்த குழுவுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்களின் பங்களிப்பு இல்லை என்றால் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி என்பது இவ்வளவு எளிதாக கைகூடியிருக்காது. எனவே அவர்களை பாராட்டும் விதமாகவும் அடுத்த தேர்தலுக்கு அவர்களை தயார்படுத்தும் விதமாகவே குறிஞ்சி இல்லத்தில் விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது என்றார். விருந்தில் பங்கேற்ற தொகுதி பொறுப்பாளர்கள் பலருக்கு சந்தோஷத்தை விட சங்கடங்களே அதிகம் இருந்தது. தேர்தல் வெற்றிக்கு நன்றி தெரிவிப்பதற்காகவே இந்த விருந்து என்றார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்புதான் முடிவு செய்திருக்கிறார் போல. தொகுதி பொறுப்பாளர்களை ஒருங்கிணைக்க ஒரு குழு இருக்கிறது. அவர்கள்தான் அழைத்து குறிஞ்சி இல்லத்தில் விருந்து இருக்கிறது என சொல்லி அழைப்பு வந்தது. விருந்தன்று மாலையில் குறிஞ்சி இல்லத்துக்கு வெளியில் வைக்கப்பட்டிருந்த லிஸ்டில் எங்களுடைய பெயர்களை சரிபார்த்து உள்ளே அனுப்பினார்கள். தொகுதி பொறுப்பாளர்கள் தவிர வேறு யாரும் உள்ளே நுழையாதபடி அன்பகம் கலை, பூச்சி முருகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கவனித்துக் கொண்டார்கள். அது தவிர சில அறிவாலய நிர்வாகிகளுக்கும் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. எல்லோரையும் பேச அனுமதிப்பார்கள் என நினைத்தால் Anjugam Boopathi, S K P Karuna, Gokul என மூவரை மட்டுமே பேச அனுமதித்தார்கள். அதில் கோகுல் மட்டும் தலைமைக்கு நன்றி மட்டும் சொல்லிக் கொண்டிருக்காமல் தேர்தல் வெற்றிக்கு உழைத்த தொண்டர்களுக்கும் நன்றி சொன்னார். மற்றவர்கள் உருப்படியாக பேசவில்லை. என்ன செய்ய, எல்லோருக்கும் உதயநிதியை பார்ப்பதை பெரிய விஷயமாக இருக்கும்போது எப்போதுதான் புகார்களை சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, வாகனங்கள் நிறுத்தவும் உள்ளே நுழைவதற்கும் முறையாக ஏற்பாடு செய்யவில்லை. குறிஞ்சி இல்லத்தை சுற்றிலும் வாகனங்களை நிறுத்தியிருந்தோம். சிலர் எடப்பாடி வீட்டின் அருகில் இருக்கும் காலி இடத்தில் வாகனத்தை நிறுத்தியிருந்தார்கள் என்றனர். வெளியே நின்ற சில நிர்வாகிகளோ, பொறுப்பாளர்கள் மட்டும்தான் இந்த தேர்தல் வெற்றிக்கு காரணமா? அப்போ நாங்களெல்லாம் தேர்தல் வேலையை செய்யவில்லையா? எங்களையும் உள்ளே விட வேண்டும் என சிலர் குறிஞ்சி இல்ல வாசலில் போலீசாருடன் முட்டி மோதி கொண்டிருந்தனர். தேர்தல் வெற்றிக்காக உழைத்த திமுகவினரை உதயநிதி வீட்டு வாசலில் கெஞ்சி கூத்தாடி கொண்டிருந்தது பரிதாபத்தின் உச்சம்தான்.